PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தவ புதல்வன் விஜயபிரபாகரன் அவர்கள் டாக் ஷோவில் மிக பிரமாதமான ஒரு வெற்றியாளர். உங்களுக்கு தெரியுமா? கேப்டன் விஜயகாந்த் அவர் வீட்டில் பார்த்தீங்கன்னா டாக் நிறைய வளர்க்குறாங்க. அதில் விஜயபிரபாகரன் பல நாடுகளில் பல இடங்களில் சென்று மிகப்பெரிய விருதுகளை எல்லாம் தட்டி வந்திருக்கிறாரு. விஜயபிரபாகரன் என்பது மிகப்பெரிய ஒரு வெற்றி. விஜயபிரபாகரனை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் அரசியலில் இருக்கிறார். அதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா அவர் படிக்கும் போதே சரி டாக் ஷோவில் பல இடங்களில் பல நாடுகளில் கலந்து கொள்வார். மிகப்பெரிய ஒரு வெற்றியாளர், மிகப்பெரிய ஒரு சாதனையாளர் கூட நமது விஜயபிரபாகரன் அவர்கள். சண்முக பாண்டியன் அவர்களும் தம்பியும் கலந்து கொள்வார். இருந்தாலும் இவர் இப்போ கலந்துருக்கிற ஆஸ்திரேலியாவில் பார்த்தீங்கன்னா டாக் ஷோவில் கலந்துருக்கிறாரு. இங்கே மிகப்பெரிய ஒரு விழா நடக்கிறது. இந்த டாக் ஷோலையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய விருதுகள், எல்லா பரிசுகளையும் தட்டி செல்வார். ஏன்னா பல இடங்களில் பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்று மிகப்பெரிய வெற்றி சாதனையாளராக நமது டாக் ஷோவில் கலந்துக்கிட்ட நமது விஜயபிரபாகரன் அவர்கள் ஒரு வெற்றியாளர். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எப்படி ஒரு வெற்றி முனை உண்டோ அதுபோல தான் விஜயபிரபாகரன் எங்கு சென்றாலும் மிகப்பெரிய வெற்றி. டாக் ஷோ என்பது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. அந்த பெட் அனிமல்ஸ் போல் நிறைய வளர்க்குறது, வீட்டில் வளர்த்து மிக பிரமாதமாக அந்த விழாவில் கலந்துக்கிறது. அது அந்த ஷோவில் கலந்து அந்த டாக் வெற்றி பெறணும். அந்த ஷோவில் பார்த்திங்கன்னா நமது விஜயபிரபாகரன் அவர்கள் ஆஸ்திரேலியாவில் மிக பிரமாதமாக பரிசுகளை தட்டி சென்றார். மிக அற்புதமாக அந்த பரிசை பெற்ற நமது விஜயபிரபாகரன் அவர்களுக்கு வாழ்த்து சொல்லுவோம். பல நாடுகளில் பல இடங்களில் அந்த விருதுகள்லாம் வாங்கியிருக்காரு. டாக் ஷோவில் மிக பிரம்மாண்டமான இந்த விழாவில் நமது விஜயபிரபாகரன் வெற்றி பெற்றது பெரும் வாழ்த்துக்களாக.